வசனம், பின்னணி குரல்கள் உங்களுக்காக இந்த மேடையில் சமர்ப்பிப்பது உங்கள் பனிமய மாதா அன்பியம் பேச்சிப்பாறை. அன்பர்களே, இதோ பெண் உரிமை.
தத்தரி தத்தரி தருகிட திகுவன தாம் தாம் தகுதரி தங்களிட இருந்தன ஒற்றக்கை எல்லாரும் பிடிபட
ஒரு பெண் இந்த சமூகத்தில் பெருமளவில் எதிர்கொள்ளும் பிரச்சனை என்னவென்று தெரியுமா? ஒன்று, பெண்களுக்கான சம உரிமை நிராகரிப்பு. இரண்டு, பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை. மூன்று, பெண்களுக்கான சுதந்திரமின்மை. அதை தாண்டியும் பெண்கள் தங்களது தினசரி வாழ்வில் பல பிரச்சனைகளை எதிர்கொண்டு தான் வருகிறார்கள். இது கேள்விக்குரிய ஒன்று. ஒரு சில கேள்விகளை பற்றி உங்களிடம் கேட்கிறோம். கேள்வி எண் ஒன்று. உங்கள் வீட்டில் இருக்கும் பெண் பிள்ளைகள் அவர்களுக்கு தேவையானதை சுதந்திரமாக முடிவெடுக்க அவர்களுக்கு உரிமை இருக்கிறதா?
அம்மா அம்மா, இப்போ ஒரு எக்ஸாம் வந்துச்சுலம்மா, அதுக்கு இன்னைக்குதான் ரிசல்ட்டே வந்துச்சு. நான் தான்மா ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
அடடே மிடுக்கி குட்டி, நல்ல மார்க் எடுத்திருக்கிறியே. டேய் மோனே, உனக்கு எப்படிடா மார்க் அம்மா கிட்ட காட்டவே இல்ல?
ஆ அதெல்லாம் பாஸ் ஆயாச்சு.
சரி சரி, ரெண்டு பேருமே போய் முதல்ல கை கால் மூஞ்சி எல்லாம் கழுவிட்டு வாங்க என்ன?
அம்மா அம்மா, நான் விளையாட போயிட்டு வரேன்.
சரி பார்த்து போ, சீக்கிரம் டைமுக்கு வரணும் என்ன?
அனு, ஏ அனு, வா அனு, நம்மளும் போய் விளையாடலாம்.
ஆ சரி வாங்க, நம்மளும் விளையாட போலாம். ஏ, எனக்கும் வந்து ஃபுட்பால் படிக்கணும்னு ஆசையா இருக்குடி. நானும் உங்க கூட போய் விளையாடவா?
இதை ஏன் அனு எங்க கிட்ட கேக்குற? உனக்கு ஆசையா இருந்ததுன்னா நீ போய் விளையாடு போ.
சரி அக்கா.
ஹே, உன்னை யாரு பால தூக்கி போட சொன்னா? இது ஃபுட்பால், பேஸ்கெட் பால் இல்ல. ஆமா, நீ எங்க ஏன் எங்க இடத்துல விளையாட வர? இது பாய்ஸ் விளையாடுற இடம், கேர்ள்ஸ் விளையாடுற இடம் இல்ல. ஒழுங்கா உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் நொண்டிய நொண்டி நொண்டி விளையாடு.
நீ என்ன எந்த நேரம் புக்கும் கையுமா இருக்க? போ, போய் குடிக்க தண்ணி எடுத்துட்டு வா. மோனே மக்களே, நீ நல்லா படி சரியா? படிச்சு நல்ல வேலைக்கு போய் அப்பன் பேரை காப்பாத்தணும். ஏய், எப்ப பார்த்தாலும் கையில புக்கு, அதை தூக்கி தூர போடு.
அப்பா, இப்ப நடந்த எக்ஸாம்ல நான் தான் ஃபர்ஸ்ட் கிளாஸ். எனக்கு சின்ன வயசுல இருந்து ஐஏஎஸ் படிக்கணும்னு ஆசை இருக்கு. நான் எனக்கு தெரிஞ்ச கோச்சிங் சென்டர் வந்து சென்னையில இருக்குப்பா. நான் வேணா அங்க போய் ஜாயின் பண்ணி படிக்கவா?
என்ன ஐஏஎஸ்ஆ? உன்னை நாங்க படிக்க வைக்கிற காசுல உனக்கு நகை செஞ்சு உன்னை நல்லபடியா கல்யாணம் பண்ணி வைப்பேன். உனக்கு அப்படி படிக்கணும்னா கல்யாணம் பண்ணிட்டு உன் புருஷன் வீட்டுல போய் படி. அவங்க உன்னை படிக்க வைப்பாங்க. என்னால முடியாது, போ போ.
அட கடவுளே, ஆசைப்பட்ட விளையாட்டு விளையாட முடியல. நல்லா படிச்சு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் ஆனேன். அதுவும் ஒரு பிரயோஜனம் இல்லை. என்னோட சின்ன வயசு கனவு ஐஏஎஸ் ஆகுறது. அதை சொன்னா அந்த கனவை மூட்டை கட்டி வை, உனக்கு இப்ப மாப்பிள்ளை பார்க்க போறோம்னு சொல்றாங்க. ஆனா தம்பி மட்டும் நல்லா படிச்சு பெரிய ஆளா வான்னு சொல்றாங்க. ஏன், நான் பெண்ணா பிறந்தனாலயா? ம்? எனக்கு என் சொந்த வீட்டுல கூட என் விருப்பத்தை சொல்ல உரிமை இல்லையா? ஏசப்பா.
தொடக்க நூல் ஒன்று இருபத்தி ஏழு. கடவுள் தம் உருவில் மானிடரை படைத்தார். கடவுளின் உருவிலே அவர்களை படைத்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார்.
கேள்வி எண் இரண்டு. இனி திருமணத்திற்கு பின் அவர்களின் உரிமை மீட்கப்படுமா?
மருமகளே, நல்லபடியா கல்யாணம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்ட. இனி எனக்கு ஒரு பேரனா பேத்திய பெத்து கொடுமா. சரி தங்கம், நல்லபடியா பத்திரமா இருந்து விடுங்க, பாத்துக்குங்க. நான் போயிட்டு வரேம்மா.
என்னங்க, எனக்கு இப்போ உடனே குழந்தை வேண்டாங்க. எனக்கு மேல் படிப்பு படிக்கணும், வேலைக்கெல்லாம் போகணுங்க.
ஏய், ரொம்பலாம் பேசாத. முதல்ல பேலன்ஸ் நகை எங்க, அதை போய் வாங்கிட்டு வா.
எங்க அது இல்ல.
ஏய், என்ன இது இல்ல அது இல்ல? ஆமா, முத டௌரி எங்க, பணம் எங்க? ஒண்ணுமே ஒழுங்கா இல்ல. ஆனா வாய் மட்டும். முத அடக்க ஒடுக்கமா வீட்டுல இரு. ம், வேலைக்கு போறான் நம்ம வேலைக்கு பெரிய கலெக்டர் அம்மா.
சில வருடங்களுக்கு பின்.
நீங்க இங்க பாருங்க, நான் ஆசைப்பட்ட மாதிரியே பெண் குழந்தை.
மறுபடியும் பெண் பிள்ளையா? ஐயோ, எல்லாம் நாசமா போச்சு. இதை எப்படி வளர்த்து எடுப்பேன்? செலவுக்கு மேல செலவுதான்.
என்னங்க, இன்னைக்கு எனக்கு பிடிச்ச மாதிரி பூரி சமைச்சிருக்கேன். இந்தாங்க சாப்பிடுங்க.
யாரை கேட்டு நீ சமைச்ச? எனக்கு இது பிடிக்காதுன்னு உனக்கு தெரியாதா? எனக்கு இடியாப்பம் தான் பிடிக்கும். அதை நீ சமைச்சா போதும், சரியா? ஏய், என் சார்ஜர் எங்க?
எடி இங்க பாட்டி, நம்ம சர்ச்சில் கிறிஸ்துமஸ் ஃபங்க்ஷன் வருதுல்ல, அதுல நம்ம அன்பே சார்பாக எல்லாரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் எடுக்க போறோம். நீயும் அன்பே சார்பாக கண்டிப்பா ட்ரெஸ் எடுத்துதான் ஆகணும்.
எங்க அக்கா ட்ரெஸ் காட்டுங்க அக்கா பாக்கட்டு. ஐயோ ஏசப்பா, அக்கா குர்தா செட்டா? ஏன் புருஷன் இதெல்லாம் போட விட மாட்டாரே.
ஏ செல்வி, உள்ள வா.
சரி சரி, அங்க உன் மாப்பிள்ள கத்திக்கிட்டு கிடக்குறேன், போ போ.
எவ்வளவு வாட்டி சொல்லியிருக்கேன் இவங்க கூட பேசக்கூடாதுன்னு. ஓஹோ, என் பேச்ச கேட்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டியோ?
ஏங்க ஏன் நான் யாருக்கிட்டையும் பேசக்கூடாதா? எனக்கு அதுக்கும் இந்த உரிமை இல்லையா?
அடிங்கு, இதுதான் பேசுற என்கிட்ட? நான் சொல்றதுதான் நீ கேட்கணும்.
ம் சரிங்க. ஏங்க, நான் அவங்க கூட சேர்ந்து கிறிஸ்துமஸுக்கு ட்ரெஸ் எடுக்கட்டுமா? அது சுடிதார் செட்டு வரேங்க. அந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு ரொம்ப நாள் ஆகுது. ஆசையா தான் இருக்கு, எடுக்கட்டுமா?
சொல்ல சொல்ல கேட்க மாட்டியா? ஒழுங்கா இருந்துக்கோ, சொல்லிட்டேன். இங்க நான் தான் குடும்ப தலைவன். நான் சொல்றதுதான். உனக்கு என் பேச்ச மீற உரிமையே இல்லை, சொல்லிட்டேன்.
தெய்வமே, வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும் ஆசையா இருக்கப்பா. ஆனா அதுக்கு எதுக்குமே எனக்கு உரிமை இல்லை. என்ன குழந்தை வேணும், எவ்வளவு வேணுன்ற முடிவு அவங்க எடுக்கிறாங்க. எனக்கு அதுக்கும் உரிமை இல்லை. பிடிச்ச ட்ரெஸ் போட முடியுமா? முடியாது. பிடிச்ச சாப்பாடு சாப்பிட முடியல. இந்த ஜென்மம் பிள்ளைகளுக்காகவும் புருஷனுக்காகவும் வாழணும்னு என் தலை எழுத்து.
எபேசியர் ஐந்து இருபத்தி ஐந்து. திருமணமான ஆண்களே, கிறிஸ்து திருச்சபை மீது அன்பு செலுத்தியது போல் நீங்களும் உங்கள் மனைவியரிடம் அன்பு செலுத்துங்கள். ஏனெனில் கிறிஸ்து திருச்சபை மீது அன்பு செலுத்தி அதற்காக தம்மையே ஒப்புவித்தார்.
கேள்வி எண் மூன்று. இனி வேலை செய்யும் இடத்திலாவது உரிமை கிடைக்குமா?
Excuse me sir.
Yeah, please come in. Sit down. Your good name is?
I am Jaya.
Okay, now introduce yourself.
Yes sir, I am Jaya from Pechiparai.
Jaya, you can go now. We will call you later.
ஏன் சார், அந்த பொண்ணு நல்லா தானே பெர்ஃபார்ம் பண்ணுச்சு, ஏன் அவங்கள செலக்ட் பண்ணல?
சார், பொண்ணுனா இந்த மாதிரி இருக்கக்கூடாது. இவ எப்பவே இப்படி பேசினானா போக போக நம்மகிட்ட எவ்வளோ கொஸ்டின் கேட்டுட்டு போயிடுவான். ஆல்ரெடி இங்க இருக்கிற பொண்ணுங்களை எல்லாம் நான் வேலை விட்டு தூக்கலான் இருக்கேன், நீங்க வேற.
சார், நான் எவ்வளோ இயர்ஸாக இங்கே ஒர்க் பண்ணுறேன். எனக்கு சேலரி ஹைக் பண்ணி கொடுங்க sir. And sorry to say this, Akash join பண்ணி சிக்ஸ் மந்த் தான் ஆகுது. அவருக்கு சேலரி அண்ட் ப்ரொமோஷன் ரெண்டும் இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்கீங்க. So please consider me sir.
சரிம்மா, இங்க பாரு, நீ ஒரு பொண்ணு, அவன் ஒரு ஆம்பளை. எந்த நேரமும் அவன் கூப்பிட்டா வந்துருவான் ஆபீஸுக்கு. உன்னால அப்படி வர முடியுமா?
சார், என்ன சார் பேசுறீங்க? நானும் ஆகாஷும் ஒரே மாதிரி தான் ஒர்க் பண்றோம். இன்ஃபேக்ட் ஆகாஷை விட நான் தான் ஹார்ட் ஒர்க் அதிகமாக பண்றேன்.
நீ என்னையே எதிர்த்து பேசுறியா? நான் எவ்வளவு பெரிய ஆபீசர், என் முன்னாடி இப்படி பேசிக்கிட்டு இருக்க? உனக்கு வேலையும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. ஆபீஸ் விட்டு வெளியே போ.
ஏன் சார், அப்போ எனக்கு சேலரி இன்க்ரீஸ் பண்ண ப்ரொமோஷனை பத்தி கேட்க உரிமை இல்லையா? நானும் ஒரு எம்ப்ளாயி தானே. ஏன் நான் பொண்ணுங்கிறனாலயா? சொல்லுங்க சார்.
கலாத்தியர் மூன்று இருபத்தி எட்டு. இனி உங்களிடையே யூதர் என்றும் கிரேக்கர் என்றும் அடிமைகள் என்றும் உரிமை குடிமக்கள் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் வேறுபாடு இல்லை. கிறிஸ்து இயேசுவோடு இணைந்துள்ள நீங்கள் யாவரும் ஒன்றாயிருக்கிறீர்கள்.
கேள்வி எண் நான்கு. இனி இந்த சமூகத்திலாவது பெண்களுக்கு தட்டி கேட்க உரிமை இருக்கிறதா?
ஏய் மச்சான், அந்த பொண்ணை பாருடா, செம்மையா இருக்கால. ஆமாடா மாப்பிள, அவ செம்மையா இருக்கியா. பேசாம அவளை கலைய போமா, அவர் பொண்ணு தானே, அவனை செய்ய மாட்டான்.
ஏய் டேய் பொறுக்கி, கண்ணு தெரியலையா உனக்கு?
என்னடி உனக்கு ஏன் சட்டையா பிடிக்க? அடிங்க.
ஏ சுஃபி, ஏ சுஃபி, நில்றி. என்ன நில்றி? என்ன நிக்க சொன்னா நிக்காம போய்கிட்டே இருக்க? எனக்கு ஒன்ன ரொம்ப பிடிச்சிருக்கு, உனக்கு என்ன பிடிச்சுதான் ஆகணும், வேற வழியே கிடையாது.
வேற வழியே இல்லையா? இங்க பாரு, அது நான் முடிவு எடுக்கணும், நீ கிடையாது.
நீ எதுக்கிட்டே முடிவு எடுக்கிற? நான் தானே உன்னை லவ் பண்றேன், அந்த முடிவெல்லாம் நான் தான் எடுக்கணும், நீ எடுக்க கூடாது, புரிஞ்சுதா?
நீ முடிவு எடுக்கிறியா? என்னோட லைஃப நீ முடிவு எடுக்கிறியா? ஏன் எனக்கு அதுக்கு கூட உரிமை இல்லையா இங்க?
உரிமையா உனக்கா? ஏய், உனக்கெல்லாம் உரிமையே கிடையாது.
எனக்கு நீ வேண்டாம், தயவு செய்து போயிடு.
என்னையாடி நீ வேணாம் சொன்ன? அவ்வளோ பெரிய ஆளாடி நீ? ஆ, உலகத்துல வேலை பொண்ணே கிடையாது எனக்கு. ஆ, நீ இந்த ஊஞ்ச முஞ்ச இந்த உலகமாகட்டும், என்ன பண்ண முடியுமோ நீ பண்ணிக்க பாப்போம்.
ஒன்று கொரிந்தியர் அதிகாரம் பதினொன்று பனிரெண்டு. ஆணிடமிருந்து பெண் தோன்றியது போலவே பெண் வழியாகவே ஆண் தோன்றுகிறார். ஆனால் அனைத்தும் கடவுளிடமிருந்தே தோன்றுகின்றன.
பார்த்தீர்களா? நாங்கள் இப்போது உங்களிடம் கேட்ட இந்த நான்கு கேள்விகளும் உங்களுக்கு புரிகிறதா? நீங்கள் சிந்திக்கலாம். இன்னும் இந்த நாட்டில், குறிப்பாக நம்முடைய ஊரில் கூட இது போன்ற அவலங்கள் நடக்கிறதா? இன்றைக்கு நான் கேட்ட கேள்விகள் வெறும் நான்கு தான். இன்னும் எத்தனையோ எத்தனையோ கேள்விகள் கேட்கலாம். இன்னும் சொல்ல முடியாத அவலங்கள் பெண்களுக்கு நடந்து கொண்டு தான் இருக்கிறது.
தாய்மை என்றவர், தாரம் என்றவர், தாரகை என்றவர், தாமரை என்றவர், தீச்சுடர் என்றவர், தீந்தமிழ் என்றவர், பூவை என்றவர், புன்னகை என்றவர்.